அம்மா அம்மா இந்தாம்மா, நீ சொன்ன மாதிரி தான் நான் சாம்பார் வச்சிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாரு.
அம்மா என்னம்மா, நான் தோசை தானே கேட்டேன், நீங்கள் என்ன இட்லி ஊற்றி வச்சிருக்கீங்க? எனக்கு இட்லிலாம் வேணாம்.
டேய் என்னடா ராஜு நீ வேற, மற்றவங்களுக்கெல்லாம் இட்லி, தியாக்கெல்லாம் இட்லி, உனக்கு மட்டும் நான் தோசை சுட்டுட்டு இருக்கட்டா? தனித்தனியாவா செய்ய முடியாதுடா. சரி என்ன பொண்ணி இன்னும் தியா எழுந்துக்காமே இருக்கிறா? சீக்கிரமா அவளை எழுப்பு, இல்லைன்னா அம்மாவை ஏமாற்றி அவள் சாப்பிடாமே இருந்துருவா. ஆ சரிக்கா இரு, நான் போய் எழுப்பி கூப்பிட்டுட்டு வரேன். நைட்டு 10-11 மணி வரைக்கும் விளையாடிட்டு இப்போ நல்லா தூங்குறா பாரு. முதல்ல இந்த பெட்ஷீட்டை எடுக்கணும். தியா தியா எழுந்துரு, மணி என்ன ஆகுது பாரு.
என்னம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, எதுக்கு இவ்வளோ சீக்கிரமா எழுப்புறீங்க? அட இன்னைக்கு 26 மே, என்னோட பர்த்டே. ஜாலி, இன்னைக்கு சூப்பரா செலிப்ரேட் பண்ணணும். அம்மா இன்னைக்கு என்ன நாள் ஞாபகம் இருக்கா?
என்னடி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சீக்கிரமா பல்லு வளக்கிட்டு வந்து சாப்பிடு.
என்ன இது, இன்னைக்கு என்னுடைய பர்த்டேன்ட்டு அம்மாக்கு தெரியாதா? அம்மா
தான் சுட சுட இட்லி ரெடி ஆயிடுச்சு. இந்தாங்க எல்லாரும் தட்டு வச்சுக்கோங்க. அம்மா உனக்கு எத்தனை இட்லிமா வைக்கட்டா?
சூடாக 2 இட்லி வைமா தேவி, போதும்.
என்னம்மா நீ இன்னமும் 2 இட்லி தான் சாப்பிட்டுட்டு இருக்கியா? இந்தா 3 இட்லியா சாப்பிடு, இன்னும் வேணும்னா கூட கேளு சரியா?
அம்மா எனக்கு 2 இட்லி வைங்க போதும், நான் பாட்டி அப்புறமா தோசை ஊற்ற சொல்கிறேன்.
ஆ சரிடா. என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு, அந்த தியா இன்னுமா பல்லு விளக்கிட்டு இருக்கா?
அம்மா என்னுடைய பிறந்த நாளே மறந்துட்டாங்க. அட பெரியம்மா, என்ன நீங்க 2 இட்லி வச்சிருக்கீங்க? அம்மா நீங்க சொல்லலையா? நான் ஒரு இட்லி தானே சாப்பிடுவேன்.
ஏ தியா, இன்னும் ஒரு இட்லி 1.5 இட்லினே சாப்பிட்டுட்டு இருப்பியா? 2 இட்லி ஒழுங்கா சாப்பிடு.
ச்சே, என்னுடைய பிறந்த நாள் அப்ப காலையில குளிச்சிட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு பிரியாணி சாப்பிடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
என்ன தியா சாப்பிடாம மனசுக்குள்ள ஏதோ பேசிக்கிட்டு இருக்க? அக்கா இட்லி சூப்பரா இருக்குதுங்கக்கா, நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு.
ஆமாம்மா, எனக்கு கூட தோசையெல்லாம் வேணாம், நான் இட்லியே சாப்பிட்டுக்கிறேன்.
அக்கா வீட்டுக்கு பொருளெல்லாம் வாங்கணும்னு சொல்லியிருந்தியேக்கா. ஆ ஆமாண்டி பொன்னி, நீ போய் என்னென்ன ஜெராக்ஸ் வேணுமோ கார்டெல்லாம் எடுத்து வச்சுக்கோ. ஆ அம்மா நாங்கள் போய் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வரோம். நாங்கள் வரத்துக்கு ஒரு 2-3 மணி நேரம் ஆகும்மா, பசங்களை அது வரைக்கும் பார்த்துக்கோங்க.
ஆ இந்த பாருங்கடி, தேவையில்லாதெல்லாம் வாங்காதுங்க, தேவையானது பார்த்து குறைச்சி வாங்குங்க.
பாட்டி எனக்கு இந்த பாதி இட்லி வேணாம் பாட்டி. அம்மாக்கு தான் நம்மளுடைய பிறந்த நாள் ஞாபகம் இல்லாம இருக்கும். ஆனா பாட்டி நல்லா ஞாபகம் இருக்கும்.
பாட்டி, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? உங்களுக்கு எதனா ஞாபகம் வருதா பாட்டி?
என்னடா உன் தங்கச்சியும் இதே தான் கேட்குறா, நீயும் இதே தான் கேட்குற, என்னடா விசேஷம்?
பாட்டி, நீங்களும் மறந்துட்டீங்களா? இன்னைக்கு தியாவுடைய பர்த்டே பாட்டி.
அட கடவுளே, நேற்று கூட ஞாபகம் வச்சுருந்தேன்டா அவளுக்கு பிறந்த நாளுன்னு, எப்படி மறந்தேன்? அப்போவே நினச்சேன், அவள் உம்முன்னு இருக்கும்போதே அவளை கூட்டு போய் முதல்ல புது ட்ரெஸ்ஸு புது பொம்மை எல்லாமே அவளுக்கு எடுத்து கொடுக்கணும்.
ஆ பாட்டி பாட்டி, நீங்க அதுக்குள்ள அவளுக்கு விஷ் பண்ணிடாதீங்க சரிங்களா? நீங்க முதல்ல கடைக்கு போய் அவளுக்கு என்ன வாங்கி தர போறீங்களோ அதை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுங்க.
இப்போ எதுக்குடா தேவையில்லாமல் அவள் அழுவ போகிறாடா?
இல்ல பாட்டி, அவளாம் எதுவோ கோச்சிக்க மாட்டான். நீங்க முதல்ல போய் வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுங்க.
ஏதோ சொல்கிற, சரி அவளுக்கு பிடிச்சதை நான் போய் வாங்கின்னு வரேன்.
ஆ பாட்டி, தியா வந்துட்டா.
சரி, முதல்ல போய் பாட்டியை கேட்போம், என்னோட பிறந்த நாள் ஞாபகம் இருக்கான்ட்டு. பாட்டி பாட்டி, இன்னைக்கு நான் கேட்டது எல்லாத்தையுமே நீங்க வாங்கி தருவீங்க தானே? வாங்க கடைக்கு போகலாம்.
என்னடா காலையிலங்காட்டியும் கடைக்கு கூப்பிட்ற, என்கிட்ட காசும் இல்லை, அதோடு எனக்கு வேலை நிறைய இருக்கடா. என்னை நீ தொல்லை பண்ணாமல் போய் விளையாடு.
பாட்டி, ஆனா வருஷம் வருஷம் நான் கேட்டதெல்லாம் வாங்கி தருவீங்களே பாட்டி இந்த நாளுல.
பாரு தியா கண்ணு, எனக்கு நிறைய வேலை இருக்குல்ல, அண்ணனை கூட்டும் போய் பக்கத்து வீட்டில் விளையாடுமா.
வா ரோஜா தேஜா கீர்த்தி அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, போய் விளையாடலாம்.
ஆ போங்க, நான் எங்கேயும் விளையாடுறதுக்கெல்லாம் வரல. ச்சே, என்னுடைய பிறந்த நாள் ஒருத்தருக்கு கூட ஞாபகமே இல்லல்ல. ஜாலியா புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னு இருந்தேன்.
சரி, நீ வரலனா பரவாயில்ல, நீ நல்லா தூங்கு, நான் போய் விளையாடிட்டு வரேன்.
சரி, இன்னைக்கு தியா பர்த்டேன்னு சொல்ற, சீக்கிரமா தியாவை கூப்பிடு, அவளுக்கு பர்த்டே விஷ் பண்ணணும்ல. என்ன உள்ள ரெடி ஆயிட்டு இருக்காளா அவ?
கீர்த்தி, இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து சர்ப்ரைஸ் பார்ட்டி பண்ணலாம் தானே சொல்லியிருந்தோம்.
அட ஆமால, நீ ஆல்ரெடி சொல்லியிருந்தல. சரி, என்ன பண்ணணும் பார்ட்டிக்கு?
என்ன தேஜா, அதெல்லாம் கேட்கறதுக்கு தானே உங்களெல்லாம் கூப்பிட்டுது நானு, திரும்பவும் என்கிட்டே கேட்குறீங்களே.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஏதோ பார்ட்டினா பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? இருங்க, கண்மணியே வந்துட்டு அவகிட்ட கேட்கலாம். கண்மணி, இன்னைக்கு தியாக்கு பர்த்டே இல்ல, அதனால ஒரு சர்ப்ரைஸ் பார்ட்டி பண்ணணும்னு இருக்கிறோம். ஆனா அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு தெரியலையே. என்ன எப்பவுமே பார்ட்டிக்கு கேக்கு அப்புறம் ஒரு பர்த்டே ட்ரெஸ் இருந்தாலே போதும், டெக்கரேஷன்லாம் பண்ணி சூப்பரா பார்ட்டி செலிப்ரேட் பண்ணிடலாம்.
ஆனா என்கிட்ட இருந்த காசுல நான் ஆல்ரெடி அவளுக்கு கிஃப்ட் வாங்கிட்டேனே.
சரி இருங்க, என்கிட்ட பர்த்டே ட்ரெஸ்ஸுக்கு வேணா ஒரு ஐடியா இருக்கு. இருங்க நான் வரேன். தியாக்கு பிங்க் கலர்னா தானே ரொம்ப பிடிக்கும். பாருங்க, என்கிட்ட பிங்க் கலர்லேயே நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்கு. இந்த ஃபேப்ரிக் துணி ஒன்று இருக்கு, அப்புறம் வேணும்னா ஒரு ஹேட் வேணா யூஸ் பண்ணிக்கலாம், சிசரு, அப்புறம் இந்த மாதிரி ஒரு லேஸ் இருக்கு, ஹிப்புக்கு ஒரு பெல்ட் இருக்கு, மிரர் ஸ்டோன்ஸ் கூட இருக்குது. இங்க பாருங்க, இந்த மெட்டீரியலை தான் நம்ம ட்ரெஸ் ஸ்டிச் பண்ண போறோம். என்கிட்ட கூடவே இன்னும் ஒரு கிளாத்தும் இருக்குது.
சரி கண்மணி, இது என்ன ஏதோ பொம்மை மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம எங்க யாருக்குமே ட்ரெஸ் தைக்க வராது, யாரு தைக்கிறது?
என்னடா இவ்ளோ மெட்டீரியல்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், எனக்கு ட்ரெஸ் தைக்க தெரியாதா? அப்புறம் இதுதான் மேனிகின், இது நம்ம தியா சைஸுக்கு இருக்கும். ஆ கண்மணி, இந்த மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கு தெரியுமா? சரி, முதல்ல நம்ம இந்த மேனிகுயினுக்கு ஒரு ஃபேப்ரிக் கிளாத் வச்சு கவர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ட்ரெஸ் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கண்மணி, நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ்ல கட் பண்ணு. நல்லா பெரிய சைஸ்ல ஃப்ராக் தைச்சா அவளுக்கு சூப்பரா இருக்கும்.
ஆ சரி சரி, இவ்வளோ பெரிய சைஸ் போதும் தானே உன் தங்கச்சிக்கு? சரி, இந்த மாதிரி ரெண்டு கிளாத் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா மடிச்சு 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 இந்த மாதிரி நூல் வச்சு கோத்துக்கினே வரணும்.
கண்மணி, நீ சூப்பரா ட்ரெஸ் தைக்கிற, சீக்கிரமா பண்ணுப்பா. தியா வேற உள்ள கோச்சிக்கிட்டு இருக்கா.
ஆ சரிடா ராஜு, என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா தைக்கிறேன். ஓகே, ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் முடிச்சிட்ட பிறகு ரெண்டு பக்கம் இருக்கிற நூலையும் நல்லா டைட்டாக இழுக்கணும். இந்த மாதிரி பார்த்தீங்களா, அழகாக ஃப்ராக் மாதிரி வந்திருக்குல்ல. இந்த மேனிகுயினில் வச்சு பார்க்கலாம், சைஸும் கரெக்டாக இருக்குது. இந்த மெட்டீரியல் வச்சு நான் ஹிப்புக்கு மேலேயே கவர் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குல்ல நம்மளோட ஃப்ராக்கு. ஏ கண்மணி, இந்த மிரர் ஸ்டோன்ஸ் எல்லாம் அப்படியே தானே இருக்கு, இதை வச்சு எதனா பண்ணலாமா? சூப்பர் ஐடியா தேஜா, இங்க கூட அந்த ஸ்டோன்ஸ் எல்லாத்தையுமே நாம இந்த மாதிரி ஃப்ராக்கு கீழே ஒட்டி விட்டுடலாம். நிறைய கேப் இருக்கிற இடத்துல எடுத்து ஒட்டிங்கப்பா. வாவ், இப்பவே பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்குல்ல. ஆனா இன்னமும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணா நல்லா இருக்கும். இங்க பாருங்க, நான் எடுத்து வந்த லேஸ்லயே நான் ரிப்பன் மாதிரி டிசைன் பண்ணிருக்கிறேன். நடுவுல ஒரு ரோஸையும் வச்சிடுவோம். இந்த ஹிப்பாண்ட வச்சா சூப்பரா இருக்குல்ல.
அப்பனா கண்மணி, இந்த பெரிய ரோஸ் வேணாவா?
இல்ல ராஜு, இங்க கூட அத வந்து நம்ம கார்னர்ல வச்சிடுவோம். அப்பனா கண்மணி, அவ்வளவுதானா? தியாக்கு Dress சூப்பரா ரெடி ஆயிடுச்சுல. இல்ல ரோஜா, இதுல நான் எடுத்துட்டு வந்திருக்கல ஒரு துணி, அதை வச்சு எதனா பண்ண முடியுமான்ட்டு பார்க்கலாமா? இங்க பாருங்க, வேணும்னா நம்ம இந்த துணியை அவுட்டர் லேயர்ல செட் பண்ணிடலாமா? பார்க்கறதுக்கு சூப்பரா ஒரு டிசைன் மாதிரி இருக்கும்.
கண்மணி, உண்மையிலே அழகா துணி தைச்சிருக்கப்பா.
சரி சரி, அழகா Dress எல்லாம் தைச்சாச்சு. இப்போ நம்ம கேக் செய்யணுமே, கேக்குக்கு என்ன பண்றது?
ஆ கேக்குக்கு, எங்க வீட்டுல கேக்கு செய்யறதுக்கு திங்ஸ் எல்லாம் இருக்குது. இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏய், இங்க பாருங்க, நான் எல்லா பொருளும் கரெக்டா எடுத்துட்டு வந்துட்டு வந்தேனே. வேற எதுனா வேணும்னா சொல்லுங்க. சரி, நம்ம என்ன கேக் செய்ய போறோம்?
டேய் ராஜு, நீ கொக்கோ பவுடர் அப்புறம் டார்க் சாக்லேட் எல்லாம் மெல்ட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கடா. அதனால நம்ம சாக்லேட் கேக்கே செஞ்சிடுவோம். முதல்ல நம்ம எக் ஒயிட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேவா? அதுக்கப்புறமா நீ டார்க் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கல, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததா இது கூட ஆயிலும் சேர்த்துக்கலாம், மில்க்கும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இது கூட நம்ம ஃப்ளார் ஆட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் கொக்கோ பவுடர், அப்புறம் எக் யோக்கும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, லாஸ்டா இப்போ நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம தியாக்கு பார்பி டால்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நம்ம ஒரு பார்பி டால் கேக் ரெடி பண்ணுவோமா? என்கிட்ட ஒரு பார்பி டால் இருக்கு. சரி, நானே போய் எங்க வீட்டில் பேக் பண்ணி எடுத்துட்டு வரேன். இது பேக் ஆகிறதுக்குள்ள நம்ம டெக்கரேஷன் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
டேய் ராஜு, என்னடா இவ்ளோ பலூன் வாங்கியிருக்கிற? இது எல்லாத்தையுமே ஊத போறோமா?
ஏ ஆமாப்பா, இது எல்லா பலூனுமே ஊதி ஊதி நம்ம ஒரு ஆர்ச் மாதிரி ரெடி பண்ணுவோம், சரிங்களா? அது சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே. சீக்கிரமா எல்லாரும் எடுத்து ஊதுங்க. நல்லா கலர் கலராக இருக்கிறதா பார்த்து ஊதுங்க, அப்பதான் கலர்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் நான் எடுத்துட்டு வந்திருக்க இந்த பெரிய பலூன்ஸ் எல்லாத்தையுமே சைடில் கட்டிடுவோம்.
சரி ராஜு, எப்படி நம்ம இப்ப ஆர்ச் மாதிரி ரெடி பண்ண போறது?
ரோஜா, அதெல்லாம் ரொம்ப சிம்பிள் வேலை. இங்க பாருங்க, எல்லா பலூனுமே ஒன்றுத்துக்கோடு ஒன்று இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டே வரணும். ஹே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பலூன் போதும் தானே? இல்லைன்னா இதோட பெருசா செய்யலாமா?
ராஜு, இதுவே கரெக்டா இருக்கும்டா, இதுவே நம்ம வச்சிடுவோம்.
சரி ரோஜா, நீ கீழே இருந்து பார்த்துக்கிட்டே இரு ரோஜா. கரெக்டா இருக்குதானே? நான் இப்படியே ஒட்டி விடட்டுமா ரோஜா?
ஆ சரி ராஜு, எல்லாம் கரெக்டா இருக்குது, நீ இப்படியே ஒட்டி விட்டுடு. சூப்பரா இருக்குடா இந்த டெக்கரேஷன்.
சரி, இப்போ இந்த பெரிய பலூனெல்லாம் பெருசா ஊதி ஆர்ச்சிக்கு பக்கத்துலயே வச்சுக்கலாம்.
டேய் ராஜு, போதும்டா, இவ்ளோ பெருசா ஊத்திருக்க, இன்னும் பெருசா ஊதுனா வெடிஞ்சிடும். சரி, இந்த பலூன் எல்லாம் எங்கடா வைக்க போற? பக்கத்துல வைக்க போறியா? மொத்தம் 3 பலூன் இருக்கேடா.
இங்க பாருங்க, இந்த மாதிரி நடுவுல ஒன்று வச்சிடுவோம், அதுக்கப்புறமா பக்கத்துல ரெண்டு பலூனையும் வச்சிடுவோம். கரெக்டா இருக்கும்ல? பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு தானே? ஏ காய்ஸ், கரெக்டா இருக்கா? பலூன்லாம் நல்லா தெரியுதா?
என்ன ராஜு, இவ்ளோ ஸ்ப்ரே பாட்டில்ஸ் எடுத்துட்டு வந்திருக்க, இவ்ளோத்தையுமே அடிக்க போறோம்.